ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். AR kitchen family எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த நெய் மிளகாய்க்கு கொஞ்சம் கவனம் கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ சாதா நீட்ட மிளகாய்க்கு பார்த்தீங்கன்னா இலை சுட்டு நோய் வந்துடுச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லா செடிக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனால இப்போ இந்த கீழே இருக்கிற அடியில் இருக்கிற இலையெல்லாம் நான் வந்து அப்படியே கிள்ளி விட்டுனே உங்களுக்கு வீடியோவில் இப்போ என்னென்ன செடியில் என்னென்ன காய் இருக்குது அப்படின்றது தாங்க இந்த மொத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். புது புது காயும் இப்போ வந்திருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு அதையும் காமிச்சிருக்கேன் அந்த வீடியோவில். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து என்ன ஏதுன்றதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கார்டனை இந்த மாதிரி பராமரிக்கும் போது கொஞ்சம் நோவும் தாக்காதுங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் கொஞ்சம் ஓவராக அடிக்கிறதுனால நோய் தாக்குதுங்க. செடிங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் இப்போ வருதுங்க. அதனால் இப்போ நாம் உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டோம்னா ஒன்றும் ஆகாதுங்க. அதனால இந்த நெய் மிளகாய்க்கும் அந்த இலைங்கெல்லாம் நிறைய புதாராட்டம் இருக்குதுங்க. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு கொஞ்சம் கிளீன் பண்ணி விட்றோங்க. காத்தோட்டமாக இருந்தால் கொஞ்சம் நோய் தாக்காதுன்றதுனால அந்த மாதிரி கிள்ளி விட்றோங்க. இப்போ மிளகாய்ங்களும் நிறைய எடுத்துருக்கிறதுனால இலைங்களை ரொம்ப புதாராட்டம் வளர்த்த விட்டோம்னா அந்த சத்து பார்த்திங்கன்னா அந்த மிளகாய்க்கு போய் சேராதுன்றதுனால கொஞ்சம் இலைங்களை க்ளீன் பண்ணி விட்றோங்க. இன்னும் நோய் வரலைங்க, நல்லா இருக்குது செடி, இப்போதைக்கு நல்லா இருக்குதுங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு பயம்னு கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா ஒரு செடிக்கு வந்தாவே நம்ம அலர்ட் ஆயிடணுங்க. மற்ற செடிங்களுக்கும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இப்போ தான் அது கொஞ்சம் நான் பவுட்ரு தெளித்து விட்ருக்குறேங்க. இப்போ பரவாயில்லைங்க அந்த செடி. அதனால் இதுக்கும் அந்த மாதிரி வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்றதுனால இந்த இலைங்கெல்லாம் கொஞ்சம் கிள்ளி விட்டு சுத்தம் பண்ணி விட்றேங்க. செடியை சுத்தம் பண்ணி விட்டு மண்ணை வந்து கொஞ்சம் கிளறி விட்றேங்க. ஒரு நாள் நல்லா காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி கொடுக்குறேங்க. இந்த மாதிரி இலை சுட்டு நோய் வரும்போது நம்ம இந்த மாதிரி செடியை வந்து இலைங்கள்லாம் ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண்ணை வந்து கிளறி விட்டு ஒரு நாள் விட்டுட்டு நீங்கள் தண்ணி விடுங்க. நோய் கொஞ்சம் தெளியறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போக்கி நோய் வராததுக்கு முன்னாடியே நான் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறேங்க. வாங்க அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து நீட்டை சுரக்காய் ஒன்று வச்சுருக்குதுங்க. அதை தான் உங்களுக்கு காட்டுறேன் நான். பாருங்கள், மூக்குத்தி அவரை தாங்க இப்போ வந்து பந்தில் சக்கப்போடு போடுதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு எங்கே பார்த்தாலும் மூக்குத்தி அவனுடைய பூ தாங்க நீட்டிட்டு இருக்கு. அதனுடைய பூவு அதனுடைய காய் தாங்க இப்போ என்னுடைய பந்தில் நிறைஞ்சிருக்குது. இப்போ ஸ்கோர் பண்ணுறது எந்த கொடி அப்படின்னா மூக்குத்தி அவரை தாங்க. இப்போ வந்து பச்சை அவரையும் வந்து ஸ்கோர் பண்ணுதுங்க. இப்போ வந்து ரெண்டாவது கொத்தும் பூ எடுத்துருக்குதுங்க. முதல்ல ஒரு கொத்து எடுத்தது உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ ரெண்டாவது கொத்தும் பூ எடுத்துருக்குதுங்க. நல்லா நீட்டாக எடுத்துருக்குதுங்க. நல்லா இருக்குதுங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுங்க. இன்னும் காய் இன்னும் ஆகலைங்க. இன்னும் கொஞ்சம் பூ கொஞ்சம் ஜாஸ்தியானாதான் நம்மளுக்கு காய் ஆகுங்க. இப்போ வெயில் கொஞ்சம் ஓவராக இருக்கிறதுனால கொஞ்சம் பூ உதிர்வு பிரச்சனை வருமோன்னு ஒரு டவுட் இருக்குங்க. பாருங்க, நீட்டை சுரக்காய் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இதை நான் விதைக்கு விடலான்ட்டு இருக்கிறேங்க.
சுரக்காவாக இருக்கட்டும், பொடலங்காவாக இருக்கட்டும், பீக்கங்காவாக இருக்கட்டும், இப்போ எந்த காயுமே வந்து இப்போ அறுவடைக்கு நான் எடுக்கிறது இல்லைங்க. நம்ம ஒன்லி இப்போ என்ன காய் அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி தாங்க அறுவடை பண்ணலான்னு இருக்கிறேன். மூக்குத்தி அவரையுமே கொஞ்சம் அறுவடை வருங்க. ஏன்னா மூக்குத்தி அவரை நிறைய காய் இருக்குதுங்க. அதனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறுவடை பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அந்த மாதிரி எந்த காய் நம்மளுக்கு விதைக்கு அதிகமாக இருக்குதோ அதை வந்து நாம் வந்து அறுவடை பண்ணிக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம் நான். ஏன்னா இப்போ நீட்ட சுரக்காய் விதையும் பொடலங்காய் விதையும் பார்த்திங்கன்னா நாம் விளைஞ்சி திரட்சியாக எடுத்து வச்சுக்கணும்னா முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த மாதிரி விதைக்கு விட்டு எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்ததுங்க, மண்கலவை காட்டுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் கேட்டிருந்தாங்க. மண்கலவை பார்த்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு ரீசெண்டாக கூட மண்கலவை போட்டுருக்குறேங்க. பிளேலிஸ்ட்டில் வீடியோங்க இருக்குது, பாருங்கள். மண்கலவை வந்து ஒவ்வொரு வீடியோக்குமே நான் போட்டுட்டு தாங்க இருந்தேன். இந்த வீடியோவுக்கு தான் விதை நடுறதுக்கு டைம் ஆகி போச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா மண்கலவை நான் காமிச்சிருப்பேங்க. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சுங்க. திங்கக்கிழமை போட்ட வீடியோவில் விதை நடுறதுக்கு டைம் ஆயிடுச்சுன்றதுனால லைட்டிங் போயிடுன்றதுனால அவசர அவசரமாக வேலை செஞ்சதுனால நான் வந்து வீடியோ எடுக்காத விட்டுட்டேங்க மண்கலவையை. இப்போ எப்பயுமே நான் மண்கலவை என்ன நான் கலப்பனோ அதே மாதிரி தாங்க இந்த மண்கலவையும் கலந்து நான் விதையை ஊனி விட்ருக்கேன். பெருசாக நான் வந்து மறுபடியும் எந்த டிஃப்ரெண்ட்டாக நான் மண் கலவையை நான் கலக்கலைங்க. அதனால தான் நான் வழக்கம் போல் கலக்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் திங்கக்கிழமை வீடியோவில் நான் காட்டலைங்க. விதை நடுறதை மட்டும் காட்டியிருப்பேன். அதுவுமே பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் பாருங்கள் போயிடுச்சு. லைட் வெளிச்சத்தில் தாங்க அந்த வீடியோவை எடுத்தது. அதனால கொஞ்சம் இருட்டாக தாங்க இருக்கும். அதனால தான் நான் வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க வீடியோ. மண்கலவை தேவைப்படுறவங்க அந்த வீடியோவை டெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வருங்க. அது ரீசெண்டாகவே போட்டிருக்கிறேங்க மண்கலவையை. அதனால் நீங்கள் ரொம்பலாம் வந்து சிரமப்பட தேவையில்லைங்க. பிளேலிஸ்ட்டை டச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு ரீசெண்டான வீடியோவிலே மண்கலவை போட்டுக்கிறேங்க, பார்த்து பயனடைங்க. பாருங்கள், இதெல்லாம் விதைக்கு தாங்க விட்ருக்கேன். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். செடியே பார்த்தீங்கன்னா அப்படியே வளைஞ்சிட்டு போகுதுங்க. நம்ம என்ன தான் கட்டி வச்சாலுமே வளைஞ்சிட்டு போகுதுங்க. சூப்பரான கத்திரிக்காய்ங்க. விதைக்கு இந்த மாதிரி நல்லா திரைச்சா, அதாவது பூச்சி அடிக்காத நாம் வந்து பழமாக்கி நம்ம விதை எடுக்கும் போது சூப்பராக முளைப்பு திறன் இருக்கும். ஏன்னா நான் போட்ட திங்கக்கிழமை வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சும்மா அந்த வேஸ்டேஜில் இருக்கிற விதையவே அவ்வளோ அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நம்ம முளைப்பு திறன் நல்லா இருக்குங்க. அதாவது நம்ம சும்மா தூவி விட்டோம்னா கூடமே அது நல்லா முளைச்சி வருதுங்க. அது சக்கரவள்ளி கிழங்கும் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. அதான் கிழங்கு இருக்கான்னு பார்க்குறேங்க. அதாவது நம்ம அடியில் மண்ணையும் நம்ம அப்பப்போ கவனிக்கணுங்க. அதாவது ஈரம் அதிகமாக இருந்தாலும் கிழங்கு அழுகிடுங்க. அதனால் அதை அப்பப்போ பார்க்கணுங்க. ஒவ்வொரு செடியுமே நான் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் வந்து இலைங்கள்லேருந்து அடியில் வேறு வரைக்கும் கவனிப்பேங்க. கவனிச்சு தாங்க அப்படி பார்த்தாதான் அந்த செடி வந்து நம்மளுக்கு நோய் தாக்குதா இல்லை வேர்ப்புழுக எதுனா அடிக்குதான்றதை நம்மளால கவனிக்க முடியுங்க. வாரத்துக்கு ஒரு டைமு செடிங்கள்லாம் நல்லா தூக்கி பாருங்க. இலையெல்லாம் நல்லா மடக்கி மடக்கி பாருங்க. வேருக்கு நல்லா கிளறி விடுங்க மண்ணை. அந்த மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி நல்லா இருக்குங்க. பூச்சி தாக்காதுங்க. மெயினாக பூச்சி வருது பூச்சி வருதுன்றவங்க கண்டிப்பாக பூச்சி வராதுங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு டைமாவது இலைங்களை பின்னாடி ஏதாவது பூச்சி இருக்கான்றதை பார்த்து நசுக்கிடுங்க. அந்த மாதிரி நசுக்கி விட்டு தண்ணி விட்டு நீங்கள் வச்சிங்கனாவே செடி வந்து எந்த நோவும் தாக்காதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பிஞ்சு வச்சுட்டு வருது பாருங்கள். பாருங்கள், இத்தாலியன் பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் இன்னும் அறுவடைக்கு வரத்துக்கு ரெடி ஆகுதுங்க. கொத்து கத்திரிக்காய் பாருங்கள், அப்படியே அந்த பூவே பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு தளிர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 காய்க்கு வர அளவுக்கு கொத்தாக வருதுங்க மொக்கு. இன்னும் உங்களுக்கு அடுத்த வீடியோ நல்லா கிளியராக தெரியுங்க. அந்த அளவுக்கு அப்படியே நெருக்கமாக வருதுங்க அந்த பூவு, அவ்வளோ கொத்து வருதுங்க. அந்த மாதிரி வரும்போது நம்மளுக்கு காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைஸ் சின்னதாக வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரே முட்டை ஒரு 5-6 காய் ஒரு கொத்துல வைக்கும் போது கொஞ்சம் சத்து பகிரும் போது உங்களுக்கு கொஞ்சம் காய் சின்னதாக தாங்க கிடைக்கும். அந்த அளவுக்கு கொத்து கத்திரிக்காய் சூப்பராக தழைஞ்சு நல்லா மொக்கு எடுத்துருக்குதுங்க. மூக்குத்தி பாருங்க எவ்வளோ காய் பாருங்கள் எப்படி வச்சுட்டு போகுது பாருங்கள். இப்போ தானாகவே வந்து காய் ஆயிடுதுங்க. இப்போ ஒன்றும் நான் வந்து ஹேண்ட் பாலினேஷன் பண்ணுறதில்ல, அதுவாகவே ஆயிடுதுங்க. இப்போ வண்டுங்க நிறைய வர்றதுனால இப்போ தானாகவே காய் ஆயிடுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இலைங்கெல்லாம் பழுத்த இலைங்கெல்லாம் கொஞ்சம் கிள்ளி போட்டுருங்க. கண்டிப்பாக வாரம் ஒரு டைமு செடிங்களை நம்ம வேர்க்கிட்டையும் கலரி பார்க்கணுங்க. இலைங்களையும் பழுத்த இலைங்கெல்லாம் கிள்ளி போடணுங்க. இது கண்டிப்பாக நம்ம செய்யணுங்க. இது பாருங்க, அடுத்த பீக்கங்கானுடைய எல்நாத்துங்க. இதுவும் பாருங்க என்ன அழகாக வளருது பாருங்க. இந்த மாதிரி எல்நாத்தும் நாம் பிட்டு பிட்டாக போட்டுகிட்டே வரணுங்க. மாடி தோட்டத்தில் நம்ம தொடர்ந்து காய் அறுவடை பண்ணணும்னா எல்நாத்தை நம்ம அடிக்கடிக்கு நம்ம போட்டுகிட்டே வரணுங்க. நம்மளுக்கு என்ன காய் நம்மளுக்கு அதிகமாக வேணும்னு ஆசைப்படுறோமோ அந்த காய் நம்ம வந்து விதையை நட்டு வச்சுக்கலாங்க. நான் எப்படி இப்போ கொத்தவரங்காய், பீக்கங்காய், புடலங்காய், லாங் பீன்ஸு இந்த மாதிரி விதைங்கெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க காய்ங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து நான் வந்து மறுபடியும் நான் வந்து நட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம இதுக்கு இது அறுவடை ஆனாலுமே நம்மளுக்கு அந்த காய் வர ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அதுவே ஒரு 6 மாதம் வரைக்கும் நம்ம காய் பறிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சீசன் முடியறதுக்குள்ளே ஒரு ரெண்டே ரெண்டு சீசன் நம்ம விதை போட்டு எடுத்தோம்னா 2 சீசனில் அழகாக காய் பறிச்சிடலாங்க.
சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்போ இன்னொரு கமெண்ட்டும் வந்திருந்ததுங்க, வெள்ளரிக்காய் விதை இந்த சீசனில் நடலாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. வெள்ளரிக்காய் விதை நடலாங்க, தப்பில்லை. நட்டாலும் வருங்க, காயும் வைக்கும். பாருங்கள், இந்த கொடி அவரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூ வச்சுட்டு போகுது பாருங்கள். உங்களுக்கு புது பூவையும் உங்களுக்கு காட்டுறேங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த மூக்குத்தி அவரை காய் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா விதை பாருங்கள், நல்லா எவ்வளோ திரச்சா எவ்வளோ பெருசாக ஆகுது பாருங்கள். இந்த இடத்துல தாங்க உங்களுக்கு வந்து அது புது பூ ஒன்று இருக்குதுங்க. நானே அது இன்றைக்கி தாங்க வீடியோ எடுக்கும் போது தாங்க பார்த்தேன். இதுக்கு முன்னே பார்த்துருந்தா உங்களுக்கு ஷார்ட்டில் கூட நான் போட்டுருப்பேங்க. ஷார்ட்டில் நான் போடுறதுக்கு எனக்கு நானே பார்க்கலைங்க. இப்போ தான் வீடியோ எடுக்கலான்னு சொல்லி பார்க்கும்போது தான் இவ்வளோ பெரிய கொத்தை நான் பார்க்குறேங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நீட்டாக வச்சுட்டு போகுது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரிப்பு கலர் மாதிரி வருதுங்க பூ. அது வந்து கொஞ்சம் பிங்க் கலர் கலந்த மாதிரி வருதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கத்திரிப்பு கலர் மாதிரி வருதுங்க. இதுக்கு இதுக்கு வித்தியாசம் வருது பாருங்க. இதில் காய்ங்க வைக்கும் போது தான் இது என்னென்ன கலரில் வைக்குமே எனக்கு தெரியுங்க. ஏன்னா ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு ரகங்க. நான் அந்த மாதிரி விதையை வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி வித்தியாசமாக நட்டுருக்குறேங்க. காய் விளையும் போது உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா அதனுடைய கலர் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருந்ததுங்க. அதனால தான் நான் தனித்தனியாக நட்டு வச்சுருக்கிறேன். பார்க்கலாம், காய் வைக்கும் போது நான் நினச்சி நட்டது அதுதான் வருதான்றது நானே பார்க்கணுங்க. குடமிளகா ஏமாத்தின மாதிரி இந்த செடியும் ஏமாத்திருமோ அப்படின்ற பயமும் எனக்கு இருக்குதுங்க. இருந்தாலும் ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குதுங்க, கண்டிப்பாக அவரைக்காய் வைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கைங்க. கேள்வி நேரங்க. இப்போ புதுசாக என்ன கலரில் பூ வைக்கிதுன்னு நான் சொன்னேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், இதையே வெல்லுங்க. இப்போ போன வாரம் கமெண்ட்டில் வந்து நான் ஒரு கீரையை காமிச்சு அதனுடைய கீரை பேரை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தேங்க. ஆனால் உண்மையிலே அந்த கீரைக்கு எல்லாருமே நல்லா ஆன்சர் கொடுத்துருந்தீங்க. எனக்கு அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. பரவாயில்ல, அந்த கீரை பேர் எல்லாருக்குமே தெரியுது அப்படின்ட்டு நான் நினச்சேங்க. அந்த மாதிரி அந்த கீரை உண்மையிலே அந்த பேரை தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்ததுங்க. அது நல்லாயிருக்கும், சமைச்சு சாப்பிடுங்க, பருப்போடு போட்டு சாப்பிடுங்க அப்படின்ட்டுலாம் டிப்ஸு சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பரவாயில்லைங்க, அந்த கீரை பேர் உண்மையிலே எல்லாருக்குமே தெரிஞ்சது இருக்குது. எனக்குமே அந்த பேர் தெரியுங்க. அதனால தான் சரி உங்களுக்கு தெரியுதா இல்லையான்றதை பார்க்கலான்ட்டு தான் நான் வந்து அந்த பேரை சொல்லவே இல்லைங்க. பரவாயில்லைங்க, எல்லாருக்குமே அந்த பேர் தெரிஞ்சதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
ஒரு சிஸ்டர் வாட்ஸ்அப்பில் வந்து பிரான்ஸ்லேருந்து விதையை ஆர்டர் போட்டிருக்காங்க. பிரான்ஸில் இருக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிறவங்க கிட்ட அட்ரஸ் சொல்லி விதையை வந்து ஆர்டர் போட்டு அவங்க வந்து வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வீடியோ வந்து அவங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்குதான், அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்குதுங்களாம். இந்த மாதிரி அவங்க வாய்ஸ் நோட்டு கொடுக்கும்போது எனக்கு அதை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒருத்தனுடைய மனசை வந்து ஆறுதலாக அடையிற அளவுக்கு என்னுடைய வீடியோ இருக்குது அப்படின்னும் போது எனக்கு ஒரு சந்தோஷங்க. பெங்களூர்லேருந்து கூட ஒரு சிஸ்டர் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பாராட்டினாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த என்னுடைய வீடியோ பார்க்கும்போது ஒரு மனசை வந்து ஒரு ரிலாக்ஸ் பண்ணுதுங்க. எனக்குமே அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ணதுனால தான் அந்த மாடித்தோட்டன்ற ஐடியாக்கே நான் வந்தேங்க. நானுமே முதல்லலாம் எனக்கு மாடித்தோட்டம் தாங்க நான் பார்க்கறதே எனக்கு வேலை. அந்த மாதிரி எனக்குமே அது ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அதில் ஒரு ஆர்வம் வந்ததே மாடித்தோட்டத்தை பார்த்து தாங்க. பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர் பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா பூச்சியே கடிக்கிறது கிடையாதுங்க. பச்சை கலர் பூசணிக்காய்க்கு பூச்சி கடிக்குதுங்க, ஆரஞ்சு கலர் பூசணிக்காய்க்கு பூச்சி கடிக்கிறது இல்லைங்க. இந்த பூச்சிக்கு கூட தெரியுதுங்க கலராக இருக்குது, அதனால நம்ம கடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. என்ன அழகாக இருக்குது பாருங்க இந்த ஆரஞ்சு கலர். அந்த மாதிரி ஒரு கலராக இருந்தாவே அந்த பூச்சி கூட தெரியும் போல இருக்குதுங்க, நாம் இதை கடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. இந்த காயை வந்து அது கடிக்கிறதே இல்லைங்க. நான் ஒரு 3-4 காய் இப்போ அறுவடை பண்ணேங்க ஆரஞ்சு கலரு. 3-4 காயுமே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சொத்தில் கூட கிடையாதுங்க, ஒரு கடி கடிக்கலைங்க. சூப்பரான காய்ங்க, சூப்பரான அறுவடைங்க. பாருங்க, நிறைய வந்து பீக்கங்காய் பிஞ்சு வச்சுருக்குதுங்க. பாவக்காய் பிஞ்சு நிறைய இருக்குது. இன்னொன்று பாவக்காய் தாங்க சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு அறுவடை வந்துட்டே இருக்குதுங்க பாவக்காய். நான் தான் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி அறுவடை பண்ணுறேங்க. பாருங்க, முளைக்க போட்டதனுடைய பேக்கை அன்றைக்கி இருட்டில் உங்களுக்கு வந்து சரியாக என்னால் காட்ட முடியலைங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 12க்கு 15ன்ற சைஸில் உங்களுக்கு பேக் இருக்குதுங்க. நான் முளைக்க போட்டதெல்லாம் ஒரே சைஸ் பேக்குங்க. ஒரு கீரையெல்லாம் பாருங்கள் என்ன அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். முள்ளங்கியும் பாருங்கள், அடுத்த கட்டனுடைய முள்ளங்கி எல்லாத்தும் போட்டு வச்சுட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நாம் அறுவடை பண்ணுற ஸ்டேஜ் வரும்போது ஒரு எல்லாத்து போட்டு வச்சிடணுங்க. அந்த மாதிரி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து தொடர்ந்து காய் கிடைக்குங்க. அடுத்த கேள்வி நேரங்க. என்ன கலர் பூசணிக்காவை பூச்சி கடிக்கலை அப்படின்னு சொன்னோம் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. பாருங்கள், மிளகா செடி பாருங்க, நோவு நல்லா தெளிஞ்சிருச்சு பாருங்கள். இது ஒரு 3 நாள் விட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் நம்ம செடியை கழுவி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த சனி ஞாயிறுக்கு நான் கழுவி விட்டுருவோங்க. அந்த மாதிரி ஒரு 4 நாள் 5 நாள் அப்படி விட்டு நீங்கள் கழுவி விட்டுருங்க.
சனிக்கிழமை வீடியோவில் பார்த்தீங்கன்னா வின்னரை யாருன்றதை அறிவிக்கிறேங்க. தவறாமல் சனிக்கிழமை வீடியோவை பாருங்கள்.
இந்த வாரம் வந்து எப்படி நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்கள 2 பேர் நானே செக்ஷன் பண்ணுறேங்க. இந்த வாரம் குழுக்கள் போடலை, டைரெக்டாக செக்ஷன் பண்ணுறேங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் போடுற வீடியோவை பார்த்து அதெல்லாம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணவங்களுக்கு ஒரு ஆளுக்கும், வீடியோவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கமெண்ட் கொடுத்தவங்களுக்கும் ஒரு ஆளுக்கும் நான் செக்ஷன் பண்ணுறேங்க. இந்த வாரம் 2 பேருக்கு நானே டைரெக்டாக செக்ஷன் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறேங்க. அடுத்த வாரமும் நானே தாங்க செக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். மீதி இருக்க இந்த 2 வாரம் மட்டும் நானே செக்ஷன் பண்ணி கொடுக்குறேங்க. எதுக்கு இந்த சின்ன முயற்சி அப்படின்னா, விதை வாங்கினவங்களுக்கு விதை கொடுக்கலைங்க, விதை வாங்காதவங்களுக்கு விதை கொடுக்கலாம் அப்படின்ற சின்ன முயற்சி தாங்க இது. தப்பாக யாரையும் எடுத்துக்க வேண்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே விதை போய் சேரட்டும் அப்படின்றதுனால. ஏன்னா அவங்களும் மாடித்தோட்டத்தில் புது காய்கள் அறுவடை பண்ணும்போது ஒரு ஆர்வம் வருங்க. அதனால தான் இந்த முடிவு. ஏன்னா இன்னும் 2 வாரம் தாங்க இருக்குது. அதனால 2 வாரமும் நாமளே செக்ஷன் பண்ணி கொடுத்துர்லான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க.
டமட்டா அவரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். 2 பேக்கில் வச்சுருக்கிறேங்க. 2 பேக்கும் சூப்பராக வளர்ந்துட்டு வருதுங்க. ஒரு 2 பேக்கு நம்ம வளர்த்திட்டோம்னா போதுங்க. அதுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம விதையை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து விதையை சேகரிக்கிறதுக்கு தாங்க இந்த முயற்சி. அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.